இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க யூனிவர்ஸில் இந்த பூமி எங்கேருந்து வந்துச்சு, இந்த சூரியன் எங்கேருந்து வந்துச்சு, அதை சுற்றி இருக்கிற ஸ்டார்ஸ் எங்கேருந்து வந்துச்சு, இந்த கேலக்சிஸ் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்ல போய் முடியுது. எங்கே இப்போ நம்ம கண்டுபிடிச்ச வரைக்கும் பார்த்தா பிக் பேங்கில் வந்து முடியுது. இப்போ அந்த பிக் பேங்கு எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்றத வந்து இன்னும் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சயின்டிஸ்ட். சயின்டிஸ்ட் ஆய்வு செய்யும்போது அவங்க என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, it could come from நத்திங்ன்ற argument ஒரு சைடில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அப்படின்னா பிக் பேங்க்கு முன்னாடி இன்னும் பல மல்டிவர்சஸ் இருக்குது, அதில் ஒரு யூனிவர்ஸாக தான் இந்த யூனிவர்ஸ் வந்திருக்கு அப்படின்றத சொல்ல ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இந்த யூனிவர்ஸ் வர்றதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு காசு இருக்குது, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு நம்ம போயிட்டே இருந்தால் நம்ம கடவுள் தேவையில்லை அப்படின்ற மாதிரியான வாதங்களை சேர்க்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு காரணம் இருக்குது, காரணம் இருக்குது, காசு இருக்குது, காசு இருக்குன்னு நம்ம இன்ஃபினிட்டி டைம்ஸ் போயிட்டே இருந்தோம்னா இப்போ நம்ம ரியாலிட்டியில் இப்போ உட்காந்துருக்கிற இந்த யூனிவர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆகிருக்குமானா இருக்காது. Let me explain. அப்படின்னா என்ன நான் சொல்கிறேன். இப்போ நம்ம அப்சர்வ் பண்ணுற யூனிவர்ஸு இப்போ நம்ம இங்கே இருக்கோம். அப்படின்னா இப்போ இது ரியாலிட்டி, இது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போது இதுக்கு முன்னாடி இருக்கிற பாஸ்ட், அந்த யூனிவர்ஸோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு மேலேயும் ஒரு காசு இருக்குது, ஒரு காரணம் இருக்குது. நம்ம இன்ஃபினிட் டைம்ஸ் போகிறோம். இப்போ இருக்கிறதுக்கான ரியாலிட்டி அப்சர்டிட்டி ஆயிரும். ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு மெட்டாஃபிசிக்ஸாக, ஒரு மெட்டாஃபிசிக்கலாக ஒரு ஆர்கியூமெண்ட்டே இல்லாமல் ரியாலிட்டியே இல்லாத ஒரு வாதமாக அதை ஏற்பட்டுரும். ஃபார் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போது ஒரு பையன் வந்து ஒரு பில்டிங் கட்டணும்னு நினைக்கிறான். அதுக்கு அவனுக்கு ஒரு பணம் தேவைப்படும். அந்த பணத்தை வச்சு அவன் வந்து ஒரு பில்டிங் கட்டணும், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இப்போ அந்த பணத்தை வீடு கட்ட போடணும்னு நினைக்கிறான். இப்போ அந்த பணத்தை அவன் கையில் வாங்குறதுக்கு ஒன்று அவனுக்கு சொந்தமாக இருக்கணும், இல்லை அப்படின்னா அவன்கிட்ட யார்ட்டையும் வாங்கணும். இப்போ அவன்கிட்ட சொந்தமாக காசு இல்லை. இப்போ யார்ட்டையா வாங்கி அதை கட்டணும்னு அவன் நினைக்கிறான். யார்கிட்ட கேட்க போகிறான்? அவன் ஃப்ரெண்டுகிட்ட கேட்பான். அவன் ஃப்ரெண்டுகிட்ட கேட்கணும்னு நினச்சி அவன் ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறான். அந்த ஃப்ரெண்டு என்ன சொல்ல, நான் எங்கள் அப்பாட்ட இருந்து கேட்டுதான்னு சொல்லி அவன் அப்பாட்ட கேட்குறான் அந்த பணத்தை. அந்த அப்பா என்ன பண்ணுறாரு, இல்லை நான் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறேன்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்ல, நான் எங்கள் அப்பாட்ட கேட்குறேன், நான் எங்கள் அப்பாட்ட கேட்குறேன், நான் என்ன ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறேன், நான் என்னோட அப்பாட்ட கேட்குறேன், நான் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறேன் அப்படின்னு அந்த சீரீஸ் போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா ஒரு பாயிண்ட்ல யாராவது ஒருத்தர் பணம் தரணும். அந்த ஒருத்தர்கிட்ட பணம் இருக்கணும். அவர் யார்கிட்டையும் வாங்கி தரக்கூடாது. அவர்கிட்டயே அந்த பணம் இருந்து அந்த பணத்தை அவர் தந்தாருன்னா தான் இப்போது இந்த இடத்துல நான் வீடு கட்ட போகிறேன், நான் வீடு வாங்க போகிறேன், என்கிட்ட பணம் கையில் வந்து சேரும். இல்லை அப்படி வாங்கி தான் தரணும், அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும், அது ஒரு காரணம் இருக்கணும் நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னா இப்போது என் கையில் ஒரு பணத்தை வச்சு ஒரு பில்டிங் என்னால் கட்ட முடியாது. ஸோ இதுதான் வந்து இன்ஃபினிட்டி ரெக்ரெஷன் சொல்லுவாங்க. இது ஒரு ஃபெயிலியர். இப்படி நம்ம இன்ஃபினிட்டி டைம்ஸ் இன்ஃபினிட்டி சீரீஸாக நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த ரியாலிட்டி ஆஃப் the universe இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எதாக இருந்தாலும் சரி, இப்போ நான் உங்களுக்கு முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன்னா எனக்கு நான் இங்கே உருவாகிட்டு இருக்க ஒரு காசு இருக்குது, அந்த காசுக்கு ஒரு காசு இருக்குது அப்படின்ற காசு ஒரு பாயிண்ட்ல எந்த காரணமே இல்லாமல் அந்த ஒரு பாயிண்ட்டு மற்ற எல்லாத்துக்கும் காரணமாக அது இருக்கணும். மீ ரிப்பீட் it, எந்த காரணமும் இல்லாமல் அந்த ஒருத்தர் அந்த ஒன்று என்னன்றதை நான் டிஸ்கிரைப் பண்ணுறேன். அந்த ஒன்று மற்ற எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கணும். அதுக்கும் ஒரு காரணம் இருந்துச்சுன்னா it will go against, அப்படியே லூப் போயிட்டே இருக்கும். அந்த ஒருத்தர் இண்டிபெண்ட்டாக எட்டர்னலாக தனக்கு எந்த காரணமும் இல்லாமல் அவர் இந்த உலகத்தில் இருக்கணும். அந்த காசு இருக்கணும். அந்த காசுக்கு காசு தேவையில்லை அப்படின்னா மட்டும்தான் இந்த ரியாலிட்டி பாசிபிள். இதுதான் இன்ஃபினிட் ரெக்ரெஷன் ஆர்கியூமெண்ட் ஃபெயிலியர்னு சொல்ல வரோம். இதை நம்ம சொல்லலை, இதை சயின்டிஸ்ட்டு சொல்லிட்டு வராங்க. சயின்டிஸ்ட் அண்ட் ஃபிலாசபர்ஸ் அவங்க ஃபிலாசபியில் கடவுள் இருக்காரு, ஒரு இண்டிபெண்ட் ஒரு அன்காஸ்ட் காஸ் இருக்குது, காரணம் இல்லாத காரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கடவுள் இருக்காரு, அப்படிப்பட்ட ஒரு கடவுள் இருந்தால் தான் இந்த பிரபஞ்சம் இயங்கியிருக்க முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. அது கடவுளாக தான் இருக்கணுமான்ற கேள்வி நீங்கள் வைக்கிறீங்க. அப்படி ஒரு அன்காஸ்ட் காசு இண்டிபெண்டான ஒரு பீயிங்கு, எந்த எல்லா நாலேஜும் எல்லா பவரும் எல்லா வல்லமையும் பெற்றிருக்க அந்த பீயிங்க்கு காடுன்னு ஒரு பேர் சூட் பண்ணிக்கிறோம். அதை நீங்கள் என்ன நீங்கள் யோசிச்சாலும் பரவாயில்ல, அந்த ஒருத்தரை தான் முஸ்லீம் நாங்கள் கடவுளாக ஏற்றுட்டு வரோம். இப்போது இதை சயின்டிஸ்டும் ஏற்றுக்கிட்டு வராங்க. எந்த மாதிரி சயின்டிஸ்ட்னா ரோஜர் பென்ரோஸ்ன்ற சயின்டிஸ்ட், வில்லியம் லேன் கேன்ற ஃபிலாசபர், டேவிட் ஹில்பர்ட்ன்ற மேத்தமெட்டிஷியன், இவங்களாம் இந்த மாதிரி வந்து இந்த இன்ஃபினிட் ரெக்ரெஷன் ஆர்குமெண்ட் இருக்க முடியாது, இட் ஒரு அப்சர்டிட்டி, இது ஒரு சில்லி திங், இப்படி பேசுறது, கண்டிப்பாக ஒரு அன்காஸ்ட் காசு இருக்கணும், காடோட எக்ஸிஸ்டன்ஸ் இது ப்ரூவ் பண்ணுது அப்படின்ற இந்த ஃபிலாசபிக்கல் மெட்டாஃபிசிக்கல் ஆர்குமெண்ட்டை வைக்கிறாங்க. அண்டு இஸ்லாமிக் ஸ்காலர்ஸான அல் கசாலி, இப்னு தைமியா, அல் ஃபராபி, அல் கிண்டி போன்ற ஸ்காலர்ஸ் எல்லாரும் இந்த ஃபிலாசபிக்கல் ஆர்குமெண்ட்டை இன்ஃபினிட் ரெக்ரெஷன் வந்து வாய்ப்பே இல்லை, இந்த மாதிரியான இன்ஃபினிட்டான காசு இருக்க வாய்ப்பே இல்லை, இது ஒரு அன்காஸ்ட் காசு, ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் கண்டிப்பாக இருக்கணும், அதுக்கு எந்த காசு இருக்கக்கூடாது, அதுக்கு எந்த காரணமும் இருக்கக்கூடாது. அந்த ஒருத்தர் தான் ஏக இறைவன் அல்லாஹ்னு சொல்கிறோம். அல்லாஹு சமத், அவன் எந்த தேவையும் மற்றவன், is absolute and eternal.